வணக்கம். பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கான நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுக்கான ரீடிங் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ உங்களுடைய நபர், அவரோட சூழ்நிலை மற்றும் அவங்களோட எண்ண ஓட்டங்கள் என்னன்னு பார்க்க போறோம். இது ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம். ஓகேவா? நம்ம வச்சிருக்கக்கூடிய டைட்டில் என்னன்னா நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுக்கான ரீடிங்னு வச்சிருக்கோம். பட் இங்க கார்ட்ஸ் எப்படி வந்திருக்குன்னா பிரேக்கப் சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய நபர்களா நீங்க இருக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கீங்க, பைல் நம்பர் 1 எடுத்திருக்கீங்கன்னா பெரும்பான்மையான நபர்கள் வந்து பிரேக்கப் சுச்சுவேஷன்ல இருக்கலாம். பட் உங்க மனசுங்கிறது அவங்க என்ன பண்றாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு ஒரு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆவல்ல நீங்க பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணி பார்த்துருக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. ஓகேவா? நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுங்கிறது நம்மளால தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலையில இருக்குது. இந்த பிரேக்கப் சுச்சுவேஷனுங்கிறது தொடர்பே துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது போல இருக்கு உங்க கார்டு. ஓகேவா? உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்திருக்கு. அதே போல அவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பர்சன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட குடும்பம், சில பேர் வந்து அவங்க கணவன் மனைவி அந்த மாதிரி சந்தோஷமா இருக்க சான்சஸ் இருக்கு. சில பேர் திருமணம் ஆயிருக்கலாம். ஸோ அவங்க அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பாங்க. இன்னும் சில நபர்கள் வந்து இவங்க யார் குடும்பமா நினைக்கிறாங்களோ அவங்க கூட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. ஓகேவா? ஸோ இவங்க குடும்பமா நினைப்பாங்க இல்லையா, நம்ம பேச்சுவாக்குல சொல்லுவோம்ல, இவங்கெல்லாம் வந்து என் குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியான நபர்கள் கூட சந்தோஷமா இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. இது அவங்க நண்பர்களா இருக்கலாம், இல்ல தெரிஞ்சவங்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். பட் அந்த மனிதர்களிடம் ரொம்ப நெருக்கமாகவும் சந்தோஷமாவும் இருக்காங்க. ஓகேவா? இன்னும் தெளிவா எப்படி சொல்லணும்னா, ஒரு நூல்ல இருந்த காத்தாடி இருக்கும் இல்லையா, இப்ப நூல்ல இருந்த காத்தாடி வந்து ஏதாவது ஒரு மரத்துல போய் மாட்டிக்கிச்சுன்னா அந்த காத்தாடி என்ன பண்ணும், அந்த மாட்டிக்கிட்ட மரம் தான் நம்மளோட சொந்தம் பந்தம், இதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வாழ ஆரம்பிச்சிடும். ஸோ இவர்களோட இயலாமை எப்படி இருக்குன்னா, இப்ப எங்கேயோ சிக்கிக்கிட்டு இருக்காங்க, சிக்கின இடத்துல இருந்து தப்பிக்க முடியல. ஸோ இதே பழகிக்கலாம், இதுவே வந்து ரொம்ப சுலபமா இருக்கு அப்படின்றது போல அவங்க அந்த வாழ்க்கையை அப்படியே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ஓகேவா? நீங்க பழகிட்டு இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கும். பைல் நம்பர் 1 நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்கன்னா, நீங்க பழகும் போது உங்க மனசும் புத்தியும் சொல்லியிருக்கும், இவங்களை அதிகமா நம்பாத. ஏன்னா உங்களோட எனர்ஜி, இப்ப நீங்க அங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட எனர்ஜி எனக்கு ரெசனேட் ஆகுறத வச்சு நான் சொல்றேன், நீங்க மிகுந்த நேர்மையான நபர்களா இருக்க சான்சஸ் இருக்கு. முகத்துக்கு நேராவே நிறைய விஷயங்கள் சொல்லிடுவீங்க, பட்டு பட்டுன்னு கேட்கறது, இது போல பெருசா வந்து ஒளிஞ்சு பேசுறது, மறைச்சு பேசுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். பட் இவர்கள் அப்படி கிடையாது. இவங்க கிட்ட நிறைய பொய்கள் இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இவங்களோட கார்ட்ஸ் வந்து எதுவுமே பெருசா சொல்லிக்கிறது போல இல்ல, அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவ்வளவுதான். ஓகேவா? அவங்களுக்கு ஏதாவது வேலை சார்ந்த நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கும், ப்ரமோஷன் கிடைக்க சான்சஸ் இருக்கு. அந்த குடும்பம், இப்ப அவங்க ஒரு குடும்பத்துல இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, சில நேரங்கள்ல வந்து நீங்க உங்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆகி நீங்க குடும்பமா இருப்பீங்க, இல்ல அவர்கள் குடும்பமா இருக்க சான்சஸ் இருக்கு. ஏதோ ஒரு கட்டத்துல பார்த்து பேசி பழகி பிடிச்சிருக்கலாம். இப்ப வந்து ரெண்டு பேரும் பார்க்காம போயிருக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கலாம். பட் இந்த சுச்சுவேஷன்ல நீங்க வந்து ரொம்ப வருந்திட்டு இந்த நபரை பத்தி நினைச்சிட்டு இருக்கலாம். பட் இவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு குதூகலம் இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. வேலை சார்ந்து நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கலாம். பொருளாதாரம் சார்ந்தும் சிறப்பா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஓகேவா? ஸோ இந்த நபர்களை பத்தி இன்னும் சொல்லணும்னா, பைல் நம்பர் 1 நீங்க எடுத்திருக்கீங்கன்னா இவங்களை மேல அதிகமா நம்பிக்கை வைக்காதீங்க அப்படிங்கிறது போலதான் இங்க எனக்கு கார்டு பிடிக்கும் போது ரெசனேட் ஆகுது. ஓகே, ஸோ இவங்க கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருப்பாங்க. அதே போல இவர்கள் இன்னும் அந்த பழைய காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா, அந்த ஆறுங்கிறது ஒரு மண் குதிரை இருக்கும். நம்ம நினைப்போம் அந்த ஆறு வந்து ரொம்ப ஆழம்லாம் கிடையாது, சும்மா கொஞ்சம் ஆழம் தான் இருக்கும், நம்ம நடந்து போயிடலாம் அப்படின்னு. பட் இவர்கள் வந்து இவர்களை கணிக்கவே முடியாது, சமயத்துக்கு தகுந்தா போல மாறிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது போல இருக்கு. இவர்களை பத்தி இவங்களுக்கே பெருசா புரியாது அப்படிங்கிறது தான் நிஜம். ஓகேவா? இதுல கை வச்சு பார்க்கும்போது ரெசனேட் ஆகுற விஷயங்கள். ஸோ உங்க கையை அவங்க எப்ப பிடிப்பாங்க எப்ப விடுவாங்க அப்படிங்கிறது அவர்களுக்கே தெரியாது. சரியா? ஸோ பைல் நம்பர் 1 எடுத்திருக்கீங்கன்னா பி கேர்ஃபுல். இந்த மாதிரி மனிதர்கள் ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், அதிகமா நம்ப வேண்டாம். ஓகே, பட் இவங்களை பத்தி நான் இவ்வளவு சொல்றேன் இல்லையா, இவங்க உங்க கூட இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா பெரிய மாயாவியா இருந்திருக்க சான்சஸ் இருக்கு. ஒரு மெஜிஷியன் போல அப்படி பல வண்ணங்கள் உங்ககிட்ட காட்டியிருப்பாங்க, பல திறமைகள் நீங்க பார்த்து வியந்திருப்பீங்க. ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். ஓகே, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இவர்கள் மூலியமா தான் உங்க வாசலுக்கே வந்திருக்கும். ஒரு வானவில், உங்க வாழ்க்கையை வந்து வானவில்லா மாத்தக்கூடிய நபர்கள் தான் இவங்க. பட் இப்ப எப்படி இருக்காங்க தெரியுமா, இந்த மந்திரவாதிக்கு அந்த பவர் போனா எப்படி இருக்கும், ஒரு சராசரியான மனிதர்களா இருக்காங்க. ஓகேவா? சோ அந்த மந்திரம் தந்திரம் எதுவுமே இவங்க கிட்ட இல்ல, எதுவுமே இல்ல. ஒரு சாதாரண மனிதரா அவங்க அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போலதான் இருக்கு. சில நேரங்களில் கொஞ்சம் சுயநலமா இருக்கக்கூடிய நபர்களாவும் இருப்பாங்க. சோ இவர்கள் மேல நீங்க அதிகமா நம்பிக்கை வைக்காதீங்க அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்புல வந்த விஷயங்கள். ஓகேவா? நான் தான் சொன்னேன், இது நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் மாதிரி கூட தெரியல, பிரேக்கப் சுச்சுவேஷன்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ பாருங்க, இந்த வாசிப்பு வந்து சில பேருக்கு பொருந்தலாம், சில பேர் வந்து பொருந்தாம போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பட் கார்ட்ல என்ன ரெசனேட் ஆகுதோ என்ன வருதோ நான் உங்களுக்கு வாசிச்சு டக்கு டக்குன்னு சொல்றேன். இதுல பெரும்பான்மையான நபர்களுக்கு வந்து மூன்றாம் நபர் தலையீடு இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அவர்களால தான் உங்களுக்கு ஒரு பிரிவே ஏற்பட்டிருக்கலாம். இவங்களும் அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி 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 ஒரு வேத வாக்கா மாதிரி நினைச்சிருப்பாங்க. இப்போ அவங்க சொல்றத வந்து இவங்க வந்து அப்படியே நம்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பலகீனமான மனம் கொண்ட நபர்களா இருப்பாங்க. சரியான முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாத நபர்களாவும் இருப்பாங்க. பட் உங்க கூட இருந்த வரைக்கும் பெரிய மாயாவி போல செயல் புரிஞ்சிருப்பாங்க. பட் உங்களை விட்டு எப்ப பிரிஞ்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு ஒரு சர்க்கிள் ஆரம்பிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் இப்ப பொருளாதாரம் சார்ந்து ஓகே தான், ஓகேவா? பட் அந்த மாயாவிங்கிறது ஒரு பன்முக திறமை கொண்ட நபர்களா இருந்திருப்பாங்க. ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி. பட் இப்ப அந்த திறமையெல்லாம் போய் ரொம்ப சர்வசாதாரணமான மனுஷர்கள் எப்படி இருப்பாங்க, அது போலதான் அவர்களோட செயல் இருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் உங்களோட வாசிப்பு. நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்கன்னா அவங்க இப்படிதான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் சுயநலவாதியா இருக்க சான்சஸ் இருக்கு. தான் வாழ்க்கை உண்டு, தான் உண்டு, தான் எங்க இருக்குமோ அந்த வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்றது அப்படிங்கிறது போலதான் இருக்கு. ஓகேவா? ஸோ பெருசா இவங்களை பத்தி சொல்றதுக்கு பிளஸ்ஸா எதுவுமே இல்லை. ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்னன்னா, நீங்க இவங்களை நம்புறதுக்கு பதிலா உங்களை நீங்க நம்பிக்கையா பாத்துக்கோங்க அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ பாத்துக்கோங்க. இது யாருக்கு பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாதவங்க தவிர்த்துருங்க. Thank you, bye. வரைக்கும் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கான நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுக்கான ரீடிங் தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ உங்களோட நபர் அவங்களோட தற்போது சூழ்நிலை என்ன, அவங்க மனதின் என்ன ஓட்டம் என்னன்னு பார்க்க போறோம். சில நபர்களுக்கு மட்டும் இப்போ இது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணி பாக்குறீங்கன்னா ஒரு தலை காதலா இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. நீங்க காதலிக்கிறீங்க அப்படின்னா சில நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்ப நீங்க பாக்குறீங்களா ஒருத்தரை செலக்ட் பண்ணி, அவங்களுக்கு சில பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கலாம். இன்னும் சில பேருக்கு வந்து நீங்க இந்த அளவுக்கு ஆழமா காதலிக்கிறீங்க அப்படிங்கறது கூட தெரியாம கூட இருக்கலாம். ஓகேவா? ஒரு நண்பர்களா பழகிருக்கலாம், ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், ஒரு நண்பர்களா பழகிருக்கலாம். பட் உங்க மனசுக்கு வந்து இவங்க தான் என்னோட நபர், நான் அவ்வளோ அதீதமான அன்பு இவங்க மேல வச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு ஆவல் இருக்கு. பட் அவங்களுக்கு அது இல்லை, அந்த புரிதலே இன்னும் அவங்களுக்கு அந்த பல்பே எரியல அப்படிங்கிறது போல இருக்கு. ஓகேவா? இன்னும் சில நபர்கள் நீங்க காதலிச்சுட்டு கூட பிரிஞ்சிருக்கலாம். ஓகேவா? பட் நீங்க காதலிக்கிற காலத்துல கூட இவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னா, அவங்களோட தொழில் சார்ந்து அவங்களோட வாழ்க்கையின் லட்சியம் சார்ந்துதான் உங்ககிட்ட அதிகமா பேசியிருப்பாங்க. நல்லா படிக்கக்கூடிய ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பர்சனா இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அவங்க வாழணும்னு நினைக்கிற வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். சரியா? அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. காதல் சார்ந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு நீங்க ரெண்டு பேரும் விரும்பி உங்களுக்குள்ள ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரிஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவர்களுக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு காதல் இருந்திருக்க கூட சான்சஸ் இருக்கு. காதல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு திருமணமாகி ஒரு விவாகரத்து ஆகிருக்கலாம். சரியா? ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு. ஒரு அன்பு சார்ந்து ஒரு முறிவு ஏற்பட்டிருக்க சான்சஸ் இருக்கு. ஸோ அன்புனாலே கொஞ்சம் பயப்படுற நபரா இருப்பாங்க. ஒரு அன்பு, ஒரு உண்மையான அன்பை வச்சுட்டு அதை அதன் மூலியமா காயப்பற்றக்கூடாது அப்படின்னு ஒரு பயம் இவங்க கிட்ட இருக்கு. அதே நேரம் பணத்தை பத்தி அதிகமான யோசனைகள்ல இவங்க இருக்காங்க. ஓகேவா? ஏதாவது கடன் இருக்கலாம் இவங்களுக்கு, இவங்க குடும்பம் சார்ந்த கடன் ஏதாவது இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏதாவது சுயதொழில் பண்ணி எங்கேயாவது சரிவு ஏற்பட்டிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வேலை செய்யறாங்க அப்படின்னா வேலை செய்யும் இடத்துலயும் இந்த கோவர்க்கர்ஸ்னால பிரச்சனைகள் இருக்கலாம். ஓகே, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் இருக்க சான்சஸ் இருக்கு. மனசுங்கிறது அப்படி ஒரு மாதிரி இறுகி போய் ஒரு சோகத்திலே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. பட் இவங்களுக்கு இந்த டைப் பிடிக்கல, சரியா? ஸோ இதுல இருந்து பழைய நிலைமைக்கு வரணும். இவங்க இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா அந்த வாசிப்பு, இப்ப சூழ்நிலை வந்து ஒரு மாதிரி டல்லா இருக்கு. பட் இதை சரி பண்ணணுங்கிறது தான் அவங்களோட உள்நோக்கம். உறவு சார்ந்த நம்ம நிலைப்படுத்திக்கிறதோட பணம் சார்ந்து நம்ம பலமாகணும். நம்மளோட பதவி, இந்த பதவிக்காக ஆசைப்படக்கூடிய நபர்களானா எஸ் பதவி, இந்த சொசைட்டில இருக்கிற ஒரு மதிப்பு, அதை மாதிரியே யோசிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தன்னை எப்போதுமே வந்து கௌரவமா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உள்ள நபர்களா இருப்பாங்க. அந்த கௌரவத்துக்கு என்ன வேணா செய்யலாம், எதை வேணா இழக்கலாம். அன்பு பாசம் எல்லாம் பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, பணம் பணம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ இவங்களோட மனப்பான்மை இருக்கு அப்படிங்கிறது போல இருக்கு. ஸோ அவங்க அவங்களோட கனவு வாழ்க்கையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உங்களோட வாசிப்புல வந்திருக்கு. ஓகேவா? உங்க காதல் சார்ந்து நீங்க இவங்க கிட்ட பேசுனீங்கன்னா அது இவங்க காது கொடுத்து பெருசா கேட்க மாட்டாங்க. இதே ஒரு நண்பனாவோ நண்பியாவோ நீங்க பேசுனீங்கன்னா ஓரளவு அவங்க காது கொடுத்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 எடுத்திருக்கீங்க அப்படின்னா இவங்க சப்போஸ் உங்களை நோக்கி வருவாங்களான்னு கேட்டா வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நீங்க பாத்துக்கோங்க. இந்த நேரத்துல நீங்க காத்துட்டு இல்லாம உங்களுக்கான தகுதியை நீங்க மேம்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ஏன்னா இவங்க தங்களை எப்போதுமே ஒரு நிலைப்பாடோட வச்சுப்பாங்க, ஒரு ஸ்டெப் மேலேயே வச்சு பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எங்கேயுமே தன்னை குறைச்சி எடை போட்டுக்க விரும்ப மாட்டாங்க. ஸோ இவங்களை நீங்க விரும்புறீங்க அப்படின்னும் போது இவங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாறினாதான் அது ஓரளவு இவங்க உங்களை பார்க்கவே செய்வாங்க. இப்ப நீங்க படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கலாம், இல்ல வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உங்களை வந்து அவங்க சரிசமமா பார்க்கணும்னா நீங்க உங்களோட தகுதியை உயர்த்திக்கணும். இல்லைன்னா உங்களை ஒரு பொருட்டாவே பெருசா பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது போலதான் உங்க கார்ட்ஸ்ல வந்திருக்கு. ஓகேவா? ஸோ பணம் சார்ந்து யோசிப்பாங்கன்னா யோசிப்பாங்க, மணி மைண்டட் பர்சன் தான் அப்படிங்கிறது போல அழுத்தம் திருத்தமா அந்த கார்டு படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. சரியா? ஸோ உங்களோட நலன் எதுவோ நீங்க அதை யோசிச்சு செஞ்சுக்கோங்க. ஓகேவா? நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா இது பணம் சார்ந்துதான் உங்களுக்குள்ள ஒரு பிரிவே இருந்திருக்கலாம். பணம் சார்ந்திருக்கலாம், படிப்பு சார்ந்திருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்திருக்கலாம். இதன் மூலியமா தான் ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்க நிறைய சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது போல இருக்கு. ஓகே, ஸோ சில நேரங்கள்ல வந்து உண்மை வந்து இவங்க கொஞ்சம் பேச மாட்டாங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ஒளிச்சு மறைச்சி எஸ் அந்த மனசுக்குள்ள ஒண்ணு நினைப்பாங்க, ஆனா வாயில பேசும்போது வேற மாதிரி பேசுறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் இப்போ அவங்க ஃபுல் கவனம் எங்க இருக்குன்னா பணம் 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 அப்படிங்கிறது போல இருக்கு. வேலை சார்ந்து இருக்கலாம், இல்ல குடும்பம் சார்ந்த ஏதாவது ஒரு பணம் கஷ்டம் இருக்கலாம். ஸோ பொருளாதாரம் சார்ந்துதான் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மற்றபடி உடல் நலம் சார்ந்து ஓகே தான். நான் சொன்ன மாதிரி அவங்க யாரையாவது ரொம்ப விரும்பி இருப்பாங்க. இந்த இப்ப நீங்க எப்படி காதலிச்சுட்டு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துட்டு இருக்கீங்க, அதே போல அவங்க ஒரு ஆழமான காதல்ல எங்கேயோ விழுந்து அதுல அடிபட்டிருக்காங்க. ஸோ அதனால மனிதர்கள் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையே அவங்களுக்கு போயிடுச்சு. அது ஏன் போயிடுச்சுன்னா அந்த பணம் சார்ந்து கூட இருக்கலாம். ஓகேவா? அந்த பணத்தை எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, பணம் இருந்தா எல்லா சந்தோஷமும் கிடைக்கும்னு அவங்க நம்புறாங்க. சரியா? அவங்களோட லட்சியமே அதுதான். பணம் சார்ந்து நம்ம பொருளாதாரம் சார்ந்து ஒரு விடுதலை பெறணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முதன்மையான குறிக்கோளா இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இதுதான் அவங்களோட மைண்ட் செட்ல இருக்கு. அதை நோக்கி தான் அவங்க பயணிச்சுட்டே இருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் அவர்களோட சூழ்நிலை அப்படிங்கிறது போல இருக்கு. தன்னை வந்து ராஜாவாவோ ராணியாவோ பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க. எப்போதுமே அதுக்கு கீழே தன்னை பார்க்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது போல இருக்கு. எஸ், இது உங்களுக்கே தெரியும். நீங்க அவங்க கூட பழகி இருந்தீங்கன்னா அவங்களோட தோற்றம், அவங்களோட நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு ராஜா ராணி போல இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ பாருங்க, இதை வாசிப்பு யாருக்கு பொருந்திருக்கோ எடுத்துக்கோங்க, பொருந்தாதவங்க தவிர்த்துருங்க. Thank you, bye.